வெங்கடேஷ், இப்போ இது என்ன?
சொல்லுங்க குருஜி.
இது அரசு பட்சியில் வேலை கிடைக்கிறதுக்கு இல்லையா? அது அரசு வேலை கிடைக்கிறதுக்கு இல்லையா?
சரிங்க குருஜி. ஆமாம்.
அகஸ்தியர் முறைப்படி என்ன சொல்லியிருக்காங்க? நம்ம மாந்திரிக முறைப்படி, அகஸ்தியர் முறைப்படி அகஸ்தியர் என்ன சொல்லியிருக்காரு வேலை கிடைக்கணும் போது ஃபஸ்ட்டு அதை பார்க்கணும் நீங்கள்.
சரிங்க குருஜி.
சரியா? அவர் என்ன சொல்கிறாரு வேலை கிடைக்கிறதுக்கு? என்ன பேஜ் நம்பர் அது?
ம் இருக்குங்க.
எழுபதாவது பக்கம். நல்ல வேலை கிடைக்க இருக்கா?
ஆமாங்க குருஜி.
இது வந்து என்ன பண்ணுறாங்க பாருங்கள். அகஸ்தியர் என்ன சொல்கிறாரு? கிழமை கிடையாது, எந்த கிழமைனா எழுதலாம்.
ரைட். சரிங்க குருஜி.
புரியுதா? குறிப்பிட்ட கிழமைன்றது கிடையாது.
ரைட்.
ஆனால் வளர்பிறையில் தான் எழுதணும், தேய்பிறையில் எழுதக்கூடாது.
எழுதக்கூடாது.
ஓகேவா?
ரைட்டுங்க.
காரியத்தகடில் எழுதணும். சரியா?
சரிங்க குருஜி.
இது அஷ்டகாந்தமும் ஐங்கானமும் ரெண்டும் பூசணும்.
ம். ஆ சரிங்க.
அஷ்டகாந்தமும் பூசணும், ஐங்காயமும் பூசணும்.
ஐங்க
ரெண்டும் பூசிட்டு தான் நல்ல வேலை கிடைக்கிறது பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், அரசு வேலை கிடைக்க அரசு வேலை கிடைக்க வருவோருக்கு அரசு பட்சியில் கொடுக்கும்.
வேலை கிடை.
அரசு பட்சி எது? நான் மா மா ப பஞ்சபட்சி சொல்கிறது மாந்திரிகத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான். இது அங்கே ஜாதகத்தில் அப்படி வரல இப்படி வரலன்னு சொல்லக்கூடாது.
ரைட்டுங்க.
ஏன்னா இது வந்து இப்படி தான் பண்ணணும். சரியா?
சரிங்க குருஜி.
அரசு பட்சின்னு ஒரு பட்சி இருக்குது.
சரிங்க.
அரசு பட்சின்னு ஒரு பட்சி இருக்குது. ஆனால் நம்ம இதில் பார்க்குற வரைக்கும் பார்த்துக்கோ, என்ன இருக்குது? ஆட்சி, ஊனு, ஆட்சி, ஊனு, இதுதான் இருக்குது.
ஆமாங்க. நடை.
என்ன காரணம்? நம்மளுக்கு மாந்திரிகத்துக்கு இவ்வளோ தான் தேவை.
ரைட்டுங்க.
புரியுதா? அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாந்திரிகத்துக்கு எவ்வளோ தேவை அவ்வளோதான் பண்ண போகிறோம் இல்லையா?
ரைட்டுங்க.
அப்போ ஆட்சியில் இருக்கும்போது பண்ணால் போதுமானது.
ரைட்டுங்க.
ஊனில் இருக்கும்போது பண்ண வேணாம்.
பண்ண வேணாம்.
ஆட்சியில் இருக்கும்போது பண்ணால் போதும். அப்போ வேலை நம்மளுக்கு வரணும். நல்லா புரிஞ்சுக்கோ, வேலை நம்மளுக்கு வரணும்.
வரணும்.
அப்போ வசியம் பண்ணலாம், அல்லது ஆக்ரோஷனம் பண்ணலாம், அல்லது மோகனம் பண்ணலாம்.
ஆகு
ஆனால் மோகனம் ஊனில் வந்ததுனால பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சிச்சுங்க.
அப்போ இன்னும் ரெண்டு எது பண்ணலாம்?
ஆக்ரோஷனம் வசியம்.
ஆக்ரோஷனம் வசியம் ரெண்டு தான் பண்ண முடியும். இப்போ ரெண்டை பண்ணும்போது நீ வள்ளூர்னு வருது. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரீஷம் எல்லாம் சேர்ந்து வள்ளூர். இது ஞாபகம் இருக்கா உனக்கு சொல்லி கொடுத்தது?
ஆ ஞாபகம் இருக்குங்க.
இது தெரியுமா உனக்கு?
தெரியும் குருஜி.
தெரியலையா? இப்போ வள்ளூர்.
தெரியும்.
அப்போ வள்ளூர்னாப்பா வள்ளூருக்கு நாம் மந்திரம் படிக்க வேண்டிய நேரம் வந்து ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பத்து முப்பது வரைக்கும்.
ம்.
என்றைக்கு வளர்ப்பிற வேலைக்கிழமை இருக்கா?
இருக்குதுங்க.
வளர்ப்பிற வேலைக்கிழமை தகடு எழுதி ஆரம்பிக்கணும். ஒரு வேளை இந்த ஒம்பது முப்பத்தி ரெண்டு பத்து முப்பதுக்குள்ளே நான் அதையும் காமிச்சிடுறேன். ஒரு வேலைன்றதே வேணாம். ஏன்னா இது ரொம்ப டைம் சொல்லி கொடுத்துட்டேன், சந்தேகம் வந்துட்டே இருக்குது. இங்கே பாரு, இப்போ என்ன சொல்லுது? வேலைக்கிழமை ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பத்து முப்பது சொல்லியிருக்குது இல்லையா?
பத்து முப்பது. ஆமாங்க குருஜி.
இப்போ வேலைக்கிழமைக்கு போகலாம். இப்போ என்ன புதனில் வேலைன் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பத்து முப்பது சுக்கிரன் வராரு. அப்போ நல்லா இருக்கா டைமு?
ஆ நல்லா இருக்குதுங்க குருஜி.
நல்லா இருக்குது. பண்ணலாமா? பண்ணலாம். அப்போ ஒம்பது டு பத்து வரைக்கும் பண்ணலாம்.
பண்ணலாம் குருஜி.
அப்போ ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பத்து மணி வரைக்கும் பண்ணலாம். எவ்வளோ நேரம்? அந்த கால் மணி நேரம் பண்ணலாம். திருப்பி பத்துலேருந்து பத்தரை பாரு, பத்துலேருந்து பத்தரை புதன் பண்ணலாமா?
பண்ணலாம் குருஜி.
பண்ணலாம். அப்போ ரெண்டு டைமும் பண்ணலாம். இந்த டைம் ஓகே பண்ணிடலாம்.
சரிங்க.
சரியா?
சரி.
அதுவே இப்போ ஆந்தைக்கு பாரு, ஏழு பதினெட்டுலேருந்து எட்டு ஆறு, ஏழு பதினெட்டுலேருந்து எட்டு ஆறு பாரு,
எட்டு ஆறு.
ஏழு டு எட்டு செவ்வாய் ஓரை பண்ணக்கூடாது.
பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறது? அப்போ நம்ம இதில் போய் பார்க்கணும். இதில் ஆக்ரோஷணத்தில் இப்போ ஆந்தைக்கு எதுக்கு போய் பார்த்தோம்?
ஆக்குருசம்
நம்ம ஆந்தைக்கு போய் பார்த்தோம். இங்கே ஆந்தைக்கு பாரு, பதினொன்று ஐம்பத்தி நாலுலேருந்து பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு. இங்கே பாரு, பதினொன்று ஐம்பத்தி நாலுலேருந்து பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு சந்திர ஓரை வருது.
சந்திர ஓரை
சந்திர ஓரை நல்ல ஓரை தான் நம்ம பண்ணலாம்.
பண்ணலாம்.
அப்போது எவ்வளோ நேரம் பண்ணலாம்? பதினொன்று ஐம்பத்தி நாலுலேருந்து பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு. பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு வராது.
ஆ
ஏன்னா பன்னெண்டு ஒன்று சனி ஓரை வருது, அதனால பண்ண முடியாது.
ஆமாம்.
அப்போது இருக்கிற அந்த ஆறு நிமிஷங்கள் தான் பண்ண முடியும்.
ஆறு நிமிஷத்தில் மந்திரம் படிக்கலாம்.
ஆறு நிமிஷத்தில் தாயத்தை எழுதி முடிச்சிடணும்.
ஓ தாயத்து.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாள் தாயத்தை எழுதி முடிச்சிடணும். புரிஞ்சுதா?
Right right
அடுத்த வேலைக்கிழமை வரும்போது மந்திரம் படிச்சிடணும்.
right right Guruji.
அப்படி தான் அந்த குறிப்பிட்ட நாளில் தான் பண்ண முடியும். அரசு பட்சியில் அரசு உரை இப்படி தான் பார்க்கணும்.
புரியுது குருஜி.
புரியுதா? அதை அப்படியே கண்ணு கருத்துமாக பார்த்துக்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இப்போ இந்த மாதிரி எல்லா பட்சிக்கும் பார்க்கணும். இப்போ காகத்துக்கு அஞ்சு ஐம்பத்தி நாலுலேருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு, அஞ்சு ஐம்பத்தி நாலு ஆறு நாற்பத்தி ரெண்டு வராது. ஏன் வராது? விடிய காலையில் ஆறு டு ஏழு தான் வரும். ஆறுலேருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு மட்டும் குருவார. சூப்பராக இருக்கா?
புரியுது பண்ணலாம்.
பண்ணலாமா? பண்ணலாம். அந்த மாதிரி சொல்கிறேன் நான். புரிஞ்சுதா?
புரியுது புரியுதுங்க குருஜி.
இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒவ்வொன்று பார்க்கும்போது இப்போ காகத்துக்கு பண்ணலான்னு வந்துருச்சு, கோழிக்கு பண்ணலாமா வேணாமான்னு பாரு. இருக்கும், இதில் இல்லைனா இதில் இருக்கும், இதில் இல்லைனா இதில் இருக்கும். ரெண்டுத்துலையும் இல்லாமல் ஒரு விஷயம் போகவே போகாது.
அந்த டைம் அந்த ஓரை நம்ம அந்த ப- வர டைமில் நம்ம எந்திரம் எழுதி வச்சிடணும்.
எந்திரம் எழுதி வச்சிடணும்.
ரைட்டுங்க குருஜி.
நீ அப்புறம் மந்திரம் படிக்கிறது சுபோரில் எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம், இல்லை இதில் படிச்சுக்கலாம்.
எப்போ
என்னதில் காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் படிச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த டைமிங் இருக்குல்ல, இந்த டைமிங்குக்கு உள்ளே தான்
அந்த எந்திரம் எழுதணும்.
எழுதணும். இந்த டைமிங்குள்ளே தான் அந்த எந்திரம் எழுதி முடிக்கணும்.
எந்திரத்தை எழுதணும். சரிங்க குருஜி.
எந்திரம் எழுதுறது தான் கணக்கு. இது பல தடவை சொல்லி கொடுத்துட்டேன், கரெக்டாக பண்ணல.
ஆனால் இது வளர்பிறையில் தானே குருஜி எழுதணும், நம்ம தேய்பிறையில் எழுதக்கூடாது.
தேய்பிரையில் எழுதக்கூடாது, வளபிரையில் எழுதலாம், தேய்பிரையில் மந்திரம் படிக்கலாம்.
ஆ ரைட்டுங்க. மந்திரம் படி படி.
பிரம்ம முகூர்த்தத்தில் வளபிரையில் மட்டும்தான் எழுதணும்.
சரிங்க
தேய்பிரையில் வரவே வராது, தேய்பிரையில் தொடவே கூடாது. இது தொட்டிருந்தீங்கன்னா தப்பு, எடுத்து தண்ணியில் விட்டுருங்க, பிரச்சனை இல்லை.
சரிங்க குருஜி.
வளபிரையில் மட்டும்தான் எழுதணும்.
சரிங்க குருஜி.
புரிஞ்சுதா?
புரியுது.
டவுட் இருக்கா?
இல்லைங்க குருஜி.
சரி, ஓகே,
வளர்பிறையில் எழுதி வளர்பிறையில் தட்டு சுற்றி பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு.
இப்போ மந்திரம் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு.
ஆ, அப்போ மந்திரம் மட்டும் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கலாம்.
அதே தான்.
சரி.